Welcome our YouTube channel. இன்றைக்கி நம்மளோட வீடியோவில் சூப்பரான ஒரு டூரிஸ்ட் பிளேஸ்க்கு தான் வந்திருக்கோம். பார்க்கும்போதே தெரியும் நம்ம எந்த இடத்துல இருக்கோம் அப்படின்றது. மலைகளின் அரசி ஊட்டிக்கு தான் நம்ம வந்திருக்கோம். ரொம்பவே அழகான எக்ஸைட்டிங்கான நிறைய பிளேசஸை நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் எல்லாருமே பாருங்கள். இப்போ நம்ம சென்னையிலேருந்து ஊட்டிக்கு ரீச் ஆகிட்டோம். நாங்கள் வந்து நைட் டைம் தான் அங்கே ஊட்டிக்கு ரீச் ஆனோம். இப்போ வந்து நம்ம நைட்டில் போயிட்டுருக்குறோம். நம்ம ஊட்டிக்கு போகிறதுக்கு முன்னாடியே செக் போஸ்ட்டில் வந்து நம்ம வண்டியில் வந்து பாட்டில்ஸ்லாம் எதாவது வச்சுருக்கோமா, பிளாஸ்டிக் பாட்டில்ஸ் இல்லை பேக்ஸில் எதாவது வச்சுருக்கோமா அப்படின்றத எல்லாத்தையுமே செக் பண்ணுவாங்க. ஏன்னா அங்கே எதுவுமே அலோட் கிடையாது. ஸோ அதனால தான் ஊட்டி வந்து அவ்வளோ அளவுக்கு க்ளீனான இடமா இருக்குது. அதெல்லாமே நம்ம எடுத்துகிட்டு போகக்கூடாது. இப்போ நம்ம வந்து காட்டேஜ்க்கு வந்துட்டோம். இங்கே தான் நாங்கள் ஸ்டே பண்ணியிருந்தோம். இங்கெல்லாம் வந்து ரூமோட ரெண்ட் வந்து ஒரு ரூம்ஸோட அவைலபிலிட்டி பொறுத்த மாதிரி தான். ரூம் வந்து பெருசாக இருக்குன்னா அதுக்கு ஒரு ரேஞ்சு, சின்ன ரூம்னா அதுக்கு ஒரு ரேஞ்சு. இப்போ வந்து டபுள் பெட்ரூம் இருக்கிற ரூம்னாலும் அதுக்கு ஒரு அமௌண்ட் வரும். அந்த மாதிரி தான் ரேஞ்ச் எல்லாமே இருக்கும். நாங்கள் வந்து சீசன் டைமில் இங்கே வரல. நீங்கள் வந்து எத்தனை மணிக்கு ரூம் வந்து எடுத்தாலுமே இப்போ வந்து நைட்டு வரீங்க இல்லை பகலில் வரீங்கனாலும் மறுநாள் 12 o'clock வரைக்கும் தான் அவங்களுக்கு கணக்கு. இப்போ நீங்கள் நைட்டு போயிட்டா கூடமே மறுநாள் 12 o'clock வரைக்கும் ஒரு அமௌண்ட்டு தான், 1500 அந்த மாதிரி ரேஞ்ச் தான். இன்னும் நம்ம பெரிய பெரிய ரூம்ஸாக பார்க்குறோம் அப்படின்னா 2000 அந்த மாதிரி. இப்போ நம்ம ஊட்டியில் எந்தெந்த பிளேஸ்லாம் பார்த்தோம் அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு வந்து நாங்கள் வந்து பொட்டானிக்கல் கார்டன் தான் போயிருந்தோம். இதுதான் பொட்டானிக் கார்டனோட என்ட்ரன்ஸு. இது வந்து ஊட்டி பஸ் ஸ்டாண்ட் அந்த நம்ம சென்ட்ரல்லேருந்து ஒரு 15 மினிட்ஸ் அந்த மாதிரி தான் ஆகும். ஸோ நம்ம அங்கே போய் ஸ்டே பண்ணோன்னா சுற்றி இருக்கிற இடத்தெல்லாம் ஃபஸ்ட்டு பார்த்துட்டு அதுக்கப்புறமா வெளில இருக்கிற இடத்தெல்லாம் போய் பார்க்கலாம். அந்த மாதிரி பிளான் பண்ணி போனால் தான் ஈஸியாக இருக்கும். 4 டேஸாக இருந்தாலும் 3 டேஸாக இருந்தாலும் நம்ம ஸ்டே பண்ணி எல்லா இடத்தையுமே பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு டே வந்து நாங்கள் இங்கே தான் போயிருந்தோம். இது எல்லாமே அந்த சிட்டிக்குள்ளேயே இருக்குது, ஊட்டி சிட்டிக்குள்ளேயே இருக்கிற இடம். So botanical garden, rose garden, அப்புறம் லேக்கு, இந்த மாதிரி பிளேஸ் எல்லாமே அங்கே இருக்குது. இது வந்து பொட்டானிக்கல் கார்டன் வந்து ரொம்பவே மஸ்ட் வாட்சிங் பிளேஸு. இங்கே வந்து ஃப்ளவர்ஸ் தான், ஃப்ளவர்ஸும் கார்டன் அந்த ட்ரீஸ் தான் ரொம்ப சூப்பராக இருந்தது. கண்ணாடி மாளிகைன்னு ஒரு கிளாஸ் ஹவுஸ் இருந்துச்சு. அதுக்குள்ளே போனோம் தான் பிரமிக்க முடியாத அளவுக்கு பூக்களாலே செம்ம அழகு பண்ணி வச்சுருந்தாங்க. நீங்களே பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு.
எல்லா ஃப்ளவர்ஸ்க்குமே நேம் போர்டு வச்சுருந்தாங்க. எல்லாமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் வெரைட்டியான ஃப்ளவர்ஸாக இருந்துச்சு. உண்மையிலே வந்துட்டு நம்ம கண்ணுக்கு வந்து அவ்வளோ குளிர்ச்சியாக இருக்கும்ல, அந்த மாதிரி தான் இருந்துச்சு. இவ்வளோ பூக்களை வந்து நம்ம ஒரே அடியாக பார்த்துருக்க மாட்டோம். அதுவும் இல்லாமல் நம்ம வந்து இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டைப்பான பூவை பார்த்துருக்கவே மாட்டோம். டிஃப்ரெண்ட் டைப்பான குரோட்டான்ஸ், ஃப்ளவர்ஸு எல்லாமே இருந்துச்சு. ரொம்ப சூப்பராக இருந்தது. இந்த இடத்த வந்து அவ்வளோ அழகாக மெயின்டைன் பண்ணி வச்சுருக்காங்க. உண்மையிலே வந்து இது ரொம்ப சூப்பராக இருந்தது பார்க்குறதுக்கு. ஊட்டியோட கிளைமேட் எப்படி இருக்கும்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். இந்த அளவுக்கு குளிராக இருக்கும்னு சொல்லுவாங்க. போய் பார்த்தா தான் அதை வந்து நம்ம என்ஜாய் பண்ண முடியும். ஸோ அந்த மாதிரி ஃபஸ்ட் டைம் நாங்கள் போயிருந்தோம். ரொம்பவே வந்து சூப்பராக இருந்துச்சு. அந்த கிளைமேட்டோடு இந்த மாதிரி ஃப்ளவர்ஸ் எல்லாம் பார்க்கும்போது அந்த இடத்துலேருந்து வரணும் அப்படின்றதே நமக்கு தோணலை. அந்த அளவுக்கு செம்ம அழகாக இருந்துச்சு. இங்கே வந்துட்டு கிராஸ் எல்லாமே சூப்பராக ஒரு பொம்மை மாதிரி கட் பண்ணி அழகாக ரெடி பண்ணி வச்சுருந்தாங்க. வெளிச்சமாக இருக்குல்ல, அது ஆனால் வெளிச்சம் மட்டும்தான். அந்த அளவுக்கு வெயிலோட இது தெரியவே இல்லை. நம்மளால் வந்துட்டு கீழே கால் வச்சா கூட அவ்வளோ ஜில்லுன்னு இருந்துச்சு. நாங்கள் வந்து வெயில் டைம் ஸ்டார்ட் ஆகிறதுக்கு முன்னாடியே ஊட்டிக்கு போயிட்டோம். பட் அப்போ சீசன் கிடையாது. நமக்கு இங்கே வெயில் அடிக்கிற டைமில் தான் அங்கே சீசன் இன்னும் ரொம்ப கூட்டம் அதிகமாக இருக்கும். ஏன்னா இந்த வெயிலை நம்மளால் தாக்கு பிடிக்க முடியாதுல்ல. ஸோ ஒரு டூர் மாதிரி அங்கே தான் போவாங்க எல்லாருமே. ஸோ அப்போ வந்து ரொம்ப கூட்டமாக இருந்துச்சு. இங்கே வந்து கிராஸு அந்த க்ரோட்டான்ஸ் வச்சே வந்து இந்தியாவோட படத்தை வந்து மேக் பண்ணி வச்சுருந்தாங்க. இந்தியாவோட மேப்பு அதில் வந்து எந்தெந்த பிளேஸ் எல்லாம் இருக்குது அப்படின்றதையும் அவங்க டேக் பண்ணி வச்சுருந்தாங்க. அதெல்லாம் பார்த்துட்டு அப்படியே இந்த வழியாக நம்ம சுற்றி போயிட்டுருந்தோம். இது வந்து நம்ம போனோன்னா பொறுமையாக பார்த்துட்டு வர்றதுக்கு 1.5 hours 2 hours கூட ஆகும். அந்தளவுக்கு பொறுமையாக பார்க்கலாம். அந்தளவுக்கு சூப்பரான பிளேசஸ் இருக்குது. இங்கே கிராஸ்லாம் வந்து சாய்ச்சி வச்சுருக்காங்கல்ல, காஞ்சி போன மாதிரி. அதுக்குள்ளே எல்லாமே சின்ன சின்ன செடியெல்லாம் இருக்குது. அது வெயிலில் படக்கூடாது அப்படின்றதுக்காக தான் வச்சுருக்காங்க. சீசன் டைமுக்கு வந்து அது நல்லா பூத்து அழகாக இருக்கும். ஸோ அதனால தான் அதெல்லாமே க்ளோஸ் பண்ணி வச்சுருக்காங்க. நிறைய இடத்துல அந்த மாதிரி தான் பண்ணி வச்சுருந்தாங்க. இன்னும் சீசன் டைமுக்கு பார்க்கும்போது ரொம்ப வந்து கலர்ஃபுல்லாக இருக்கும். இங்கே வந்து தமிழ்நாட்டோட சின்னமான கோபுரத்தை வந்து கிராஸால் பண்ணி வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறமா இங்கே நிறையா பிளேசஸ்லாம் இருந்துச்சு பார்க்கறதுக்கு. எல்லா ட்ரீயுமே வந்து டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. நம்ம சைடில் இந்த ட்ரீ வராது. ஏன்னா எங்கே குளிர் பிரதேசம் மலை பிரதேசம் அதிகமாக இருக்கும் அங்கே தான் வரும் தெரியும். இருந்தாலும் நம்ம ஃபஸ்ட் டைம் பார்க்குறோம்ல, அதுவே வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சு நமக்கு. இங்கே வந்துட்டு செடியெல்லாம் டெக்கரேட் பண்ணி வச்சுருந்தாங்க. இங்கே செடி கூட சேல் பண்ணுறாங்க. நம்ம வீட்டுக்கு தேவையானதை வாங்கிட்டு போகலாம். எல்லாமே வந்து நார்மலான ரேஞ்ச் தான். 25 ருபீஸு, 30 ருபீஸ் அந்த மாதிரி ரேஞ்சான செடி தான் இருக்குது.
இப்போ நம்ம ஒரு பியூட்டிஃபுல்லான ஃப்ளவர் பார்க்கலாம் வாங்க. இது ரொம்ப சூப்பராக இருந்துச்சு பார்க்குறதுக்கு. குட்டி குட்டியாக செம்ம அழகாக இருந்துச்சு. அப்படியே அந்த செடியோட க்ரீன் கலரே தெரில, அந்த ஃப்ளவரோட கலர் மட்டும் தான் இருக்குது பாருங்கள். அரளிப்பூ மாதிரி இருந்துச்சு, பட் ஆனால் அது கிடையாது, பார்க்கறதுக்கு அந்த மாதிரி தான் இருந்துச்சு. இதிலே வந்து ஒயிட் கலர் கூட இருந்துச்சு. அந்த செடியில் வந்து கொஞ்சம் கம்மியான ஃப்ளவர்ஸ் தான் இருந்துச்சு. அப்புறம் இந்த செடி இருக்குல்ல, நம்ம சைடில் அதிகமாக பார்த்துருப்போம், பட் ஏதாச்சும் ஒன்று ரெண்டு தான் இருக்கும். இங்கே வந்து அவ்வளோ பெரிய இடத்துல இந்த செடி தான் வச்சுருந்தாங்க. ஃபுல்லாக ரெட் கலராக அழகாக இருந்துச்சு. இங்கே இருக்கிற ட்ரீஸ்லாம் வந்து செம்ம ஹைட்டாக இருந்துச்சு. மரமே வந்து நல்ல ஹைட் இருந்தது. மலை சைடில் இருக்கிற மரம்லாம் ஹைட்டாக இருக்கும்ல, ஸோ எல்லாமே வந்து நல்லா ஹைட்டாக இருந்துச்சு. அந்த அளவுக்கு அதோட லீவ்ஸ்லாம் டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு எல்லாமே பார்க்கறதுக்கு. இங்கே வந்து நமக்கு ஃபோட்டோ கூட எடுத்து கொடுக்குறாங்க. நம்ம வந்துட்டு அப்பயே கையோடு கொடுத்துருவாங்கள்ல பிரிண்ட்டு போட்டு, அந்த மாதிரி ஃபோட்டோ 100 ருபீஸ் தான். நல்லாவே நல்லா ஃப்ரேம் வந்து பெருசாகவே பண்ணி கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் 200 ருபீஸ்க்கும் எடுத்து கொடுக்குறாங்க. அது நம்ம குரூப்பாக போகிறோம், ஃபேமிலியாக போகிறோன்னா நல்லா பெருசாக எடுத்துக்கலாம். அந்த மாதிரி ஃபோட்டோஸ்லாம் எடுக்கிறாங்க. இங்கே எல்லா இடத்துலையுமே எடுத்து கொடுக்குறாங்க, கையோடு கொடுத்துருவாங்க. இப்போ நம்ம சுற்றி பார்த்துட்டு அவுட்டருக்கு வந்தாச்சு. இந்த வழியாக தான் வெளியில் போகலாம். இங்கே வந்து ரோட் போட்டிருந்தாங்க. ஏன்னா இங்கே ஸ்டே பண்ணியிருக்காங்க, இதை மெயின்டைன் பண்ணுறவங்க எல்லாமே ஆஃபீஸர்ஸ் எல்லாருமே இங்கே ஸ்டே பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்களுக்கு வந்துட்டு கார் போகிறதுக்கு, பைக் போகிறதுக்குலாம் இதான் ரூட் மாதிரி. இங்கே வந்து கடை கூட வச்சுருந்தாங்க. தேன், டீ தூள் அந்த மாதிரி எல்லாம் சேல் பண்ணுற கடை. இது பாருங்கள், கிராஸால் மூடி இருக்காங்கல்ல, நான் சொன்னல அந்த மாதிரி குட்டி குட்டி ஃப்ளவர்ஸ் எல்லாமே கிராஸ் வச்சு மூடி இருக்காங்க. இப்போ லாஸ்ட்டாக ஒரு செடியை பார்க்கலாம். இது வந்துட்டு பாருங்களேன், ரோஜா பூ மாதிரியே இருக்குது. அதோட இதழ்கள் வந்து ரோஸ் இருக்கும்ல, அதை மாதிரியே இருக்குது. இப்போ நம்ம வெளில வந்துட்டோம். இது வந்து மார்க்கெட் மாதிரி இங்கே நிறையா சேல் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஃப்ரெஷ்ஷான ஃப்ரூட்ஸ் எல்லாமே, மலை சைடில் கிடைக்கிற ஃப்ரூட்ஸ் எல்லாமே இங்கே சேல் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இதோட ஓப்பனிங் டைம் வந்து காலைல 10 ஓ கிளாக்லேருந்து ஈவினிங் வந்து 5 ஓ கிளாக் வரைக்கும் இந்த இடத்துக்கு நம்ம வந்து பார்க்கணும் அப்படின்னா. இப்போ நெக்ஸ்ட் வந்து நாங்கள் இதை பார்த்துட்டு அவிலாஞ்சி அப்படின்ற பிளேஸ்க்கு போயிட்டுருக்கோம். நாங்கள் அங்கே வந்து இந்த பிளேஸ் பார்த்துட்டோம். இது வந்து ஊட்டிக்கிட்டே இருக்கிறதால நமக்கு ட்ராவலிங் வந்து ரொம்ப தூரம் கிடையாது. இப்போ நம்ம போயிட்டுருக்கிற பிளேஸ் வந்து கொஞ்சம் ஒரு 1 ஹவர் ஆகும் நம்ம இருக்கிற இடத்துலேருந்து ஊட்டி சிட்டிலேருந்து போகிறதுக்காக. ஸோ அதனால் கேப் புக் பண்ணி தான் நம்ம போயிட்டுருக்கோம். நம்ம ஓன் வெஹிக்கல்லாம் நம்ம எடுத்துகிட்டு போகக்கூடாது. ஏன்னா அது வந்து நம்ம அந்தளவுக்கு ஓட்ட முடியாது. ஸோ அங்கே இருக்க டிரைவர்ஸ் வச்சு தான் நம்ம போக முடியும். இப்போ நம்ம இங்கே வந்து டிக்கெட் எடுத்துட்டோம். இந்த பிளேஸோட நேம் வந்து மான்கொம்பு ஃபாரஸ்ட்டு. இது எல்லாமே ஃபாரஸ்ட் ஏரியா மாதிரி இருக்கும். இங்கே நிறையா வந்து ட்ரீஸ் எல்லாமே இருந்துச்சு. ஃபஸ்ட்டு எடுத்ததும் வந்து நம்ம ஒரு சின்ன சின்ன ரூம்ஸ் மாதிரி இருந்துச்சு. அதுக்குள்ளே வந்துட்டு அங்கே வாழ்ந்த ட்ரைப் பீப்புள்ஸ் இருக்காங்கல்ல, அவங்களோட சின்னம் எல்லாமே அங்கே பதிச்சு வச்சுருந்தாங்க. அவங்களோட சிலைகள், அப்புறம் வந்துட்டு உள்ளார வந்து வனவிலங்குகள் அதோட நேம்ஸு எல்லாமே அங்கே வந்து ரெடி பண்ணி வச்சுருந்தாங்க. ஸோ இன்னொரு இடம் அவுட்டு ரெண்டு டோருக்குள்ளே இந்த ரெண்டு பிளேஸ் தான். இப்போ நம்ம வந்து இதுக்குள்ளே போயிட்டு பார்க்கலாம் எல்லாத்தையுமே. ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. அனிமல்ஸோட சிலை எல்லாமே அப்படியே தத்ரூபமாக பண்ணி வச்சுருந்தாங்க. ரொம்ப அழகாக இருந்துச்சு உள்ளே போகும்போது. போனதுமே பாருங்கள், மைக்கி நம்மளை welcome பண்ணுறாங்க. இங்கே வந்து ஒரு சீட்டா எல்லாமே பார்க்க ஒரிஜினாலிட்டியாக அந்த தோல் எல்லாமே ஒரிஜினலாகவே எடுத்து அவங்க பண்ணி வச்சுருக்காங்க. அங்கே இருக்கிற அந்த டீரோட கொம்புகள் எல்லாத்தையும் எடுத்து வச்சு எழுதி வச்சுருக்காங்க. இவரை பாருங்கள், பார்த்தாலே பயங்கரமாக இருக்காரா, நமக்கு ரொம்ப பயமாக இருக்குது. கடிச்சிருவார் போல இருக்குது, அந்த மாதிரி இருக்குது. எல்லாமே இப்படி உண்மையாகவே இருந்துச்சு. ஜஸ்ட்டு நம்ம வந்து பிக்சர் மாதிரின்னு சொல்ல முடியாது, எல்லாமே பார்க்க ரியலிஸ்டிக்காக இருந்துச்சு. ஃபோட்டோகிராஃபி பண்ணியிருப்பாங்கள்ல, அந்த மாதிரி ஃபோட்டோகிராஃபி பண்ணி தான் எல்லாத்தையுமே ஒட்டி வச்சுருந்தாங்க. இப்போ சின்னதாக ஒரு குகை மாதிரி இருக்குது பாருங்கள், இதுக்குள்ளே நம்ம போகலாம். இதுக்குள்ளே போனோன்னா உண்மையிலே ஒரு காட்டுக்குள்ளே இருக்கிற ஃபாரஸ்ட் ஏரியா, அந்த குகைக்குள்ளே போன மாதிரி இருந்துச்சு. இங்கே வந்து நிறையா விலங்குகள் வச்சுருந்தாங்க இங்கேயும்.
இப்போ நம்ம வெளில வந்துட்டோம் குகையிலேருந்து. இங்கேயுமே நிறையா ஃபோட்டோகிராஃபிஸ்லாம் வச்சுருந்தாங்க. எல்லாமே வனவிலங்குகளோட ஃபோட்டோகிராஃபிஸ் தான். அப்புறம் ட்ரைப் பீப்புள்ஸோட ஸ்டாச்சு இங்கே வச்சுருந்தாங்க. இங்கே ஊட்டி மலைவாழ் மக்கள் எல்லாமே இங்கே இப்படி தான் இருந்திருக்கிறாங்க. ஃபஸ்ட்டு இந்த மாதிரி ட்ரெஸ்ஸிங்ஸ் தான் அவங்களோட பாரம்பரிய உடையாக இருந்திருக்கு. அவங்களோட ஃபோட்டோஸ் எல்லாமே நிறையா வச்சுருந்தாங்க. ட்ரைப்ஸ் பீப்புள்ஸ் பற்றி நம்ம நிறையா தெரிஞ்சுக்கலாம். அவங்க எப்படிலாம் அந்த காலத்தில் வாழ்ந்தாங்க, அவங்களோட பேர் என்ன, அந்த மாதிரி அவங்க ட்ரைப் பீப்புள்ஸ்க்குன்னு தனியாக ஒரு நேம் இருக்கும்ல, அந்த நேமோட போட்டு அவங்களோட தொழில், அவங்களோட வாழ்க்கை முறை, இது எல்லாத்தையுமே வந்து அழகாக அங்கே போட்டிருந்தாங்க. ஃபோட்டோஸோடு பார்க்கும்போது நல்லா இருந்துச்சு. அவங்களோட காஸ்டியூம்ஸ்லாம் டிஃப்ரெண்ட்டாக சூப்பராக இருந்துச்சு. இப்போ நம்ம வெளில வந்துட்டோம். இப்போ இங்கேருந்து வந்து நம்ம வந்து ட்ரெக்கிங் மாதிரி ஒரு பிளேஸ்க்கு போவோம். அங்கே போனால் ஒரு சின்ன வியூ பாயிண்ட் இருக்கும். ஸோ அதை போய் நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு வந்து இங்கே வந்து ஹேங்கிங் ரோப் இருந்துச்சு. நம்ம அதில் நடந்து போவோம்ல அந்த மாதிரி. இப்போ நம்ம இதில் ஜஸ்ட் வாக் பண்ணிட்டு போகலாம். இது ரொம்ப சூப்பராக இருந்துச்சு இந்த எக்ஸ்பீரியன்ஸு. நமக்கு வந்து விழுந்துருவோமோ அப்படின்ற ஒரு பயம் இருந்துச்சு. அதே டைமில் ரொம்ப அழகாக இருந்துச்சு பார்க்குறதுக்கு. இது ஃபுல்லாகவே பைன் ட்ரீ இருந்துச்சு. இந்த பைன் ட்ரீக்கு பக்கத்தில் தான் இந்த மாதிரி இருந்துச்சு. கொஞ்சம் ஃபாஸ்ட் மூவிங்காக வீடியோ நாங்கள் போட்டிருக்கோம், அதனால தான் ஓடுற மாதிரி இருக்குது. பயமாகவும் இருந்துச்சு போகும்போது. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து நம்ம இது பார்த்துட்டோம். நெக்ஸ்ட்டு ட்ரெக்கிங் பிளேஸ்க்கு நம்ம வந்துட்டோம். இந்த பாத்வே வந்து ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. ரெண்டு பக்கமே வந்து சவுக்க மரம் சொல்லுவோம்ல, அந்த சவுக்க மரம் தான் இது. நம்ம சைடில் இருக்கிறத விட இந்த சைடில் வந்து ரொம்ப ஜைஜாண்டிக்காக சூப்பராக இருந்துச்சு. நம்ம சைடில் வந்து ரொம்ப சின்னதாக இருக்கும், இது ரொம்ப ஹைட்டாகவும் இருந்துச்சு. அதோட லீவ்ஸ்லாம் செம சூப்பராக இருந்துச்சு. வழி ஃபுல்லாக அந்த லீவ்ஸ் கொட்டி கிடந்துச்சு. உண்மையிலே பார்க்குறதுக்கு அழகாக இருந்தது. இப்போ நம்ம இந்த பாத்வேல தான் போயிட்டுருக்கோம். இங்கே வந்து ஒரு தடுப்பு வச்சுருந்தாங்க. ஏன்னா அந்த பக்கம் போகக்கூடாது, சேஃப்டி இல்லை அப்படின்றதுனால. இங்கே வந்து எந்த விலங்குகளுமே வராது. ஸோ அதனால தான் அவங்க இவ்வளோ தூரத்துக்கு தனியாக அனுப்புகிறாங்க. இதே நம்ம வேறு ஒரு இடத்துக்கு போனோம், அங்கே வந்து அவங்களே தான் கூட்டிகிட்டு போனாங்க. ஸோ அதை வந்து நாங்கள் நெக்ஸ்ட் வீடியோவில் போடுறோம். இங்கே வந்து நம்ம தனியாகவே போயிட்டு வரலாம். இப்போ நம்ம அந்த வியூ பாயிண்ட் வந்துட்டோம். சின்னதான வியூ பாயிண்ட் தான். ஸோ அது மேலே ஏறி நம்ம பார்த்துட்டு இருந்தோம் எல்லாத்தையுமே. இப்போ ரிட்டன் நம்ம வந்துட்ருக்கோம். பார்த்துட்டு ரிட்டன் வந்தாச்சு. அது மேலேருந்து பார்க்கும்போது ஓரளவுக்கு கொஞ்சம் ஓகேவாக இருந்தது. பட் அந்த நடந்து போகிற எக்ஸ்பீரியன்ஸ் சூப்பராக இருந்துச்சு. இங்கே ட்ரெக்கிங் எக்ஸ்பீரியன்ஸு. நாங்கள் போகும்போது எதிர்த்தாப்புல ஒரு கேங் போயிட்டு வந்தாங்க, அவ்வளோதான். ரொம்ப நிறையா பேர்லாம் வர்ற மாதிரி இங்கே ஒன்றும் ரொம்ப கூட்டம் வர்ற மாதிரி இல்லை. ஸோ அதனால் கொஞ்சம் பயமாக இருந்தது. பட் அந்தளவுக்கு சேஃப்டி இருக்குது. இவங்க வந்து விலங்குகள்லாம் எதுவுமே கிடையாது. நம்ம சேஃப்டியாக பார்த்து போயிட்டு வரலாம்.
நாங்கள் போனப்போ மழை வேறு பெஞ்சிச்சு. ஸோ செமையாக குளிருச்சு. ஜர்கின் எல்லாமே எடுத்துகிட்டு தான் போனோம். அந்தளவுக்கு கூலாக சூப்பராக இருந்தது பிளேஸு. இப்போ நம்ம வந்து இந்த பிளேஸ் பார்த்துட்டு வெளில வந்துட்டோம். இன்றைக்கி வந்து நம்ம வீடியோவில் 2 பிளேசஸ் நம்ம போட்டிருக்கோம். நெக்ஸ்ட்டு எந்த பிளேசஸ்லாம் விசிட் பண்ணணும் அப்படின்றத அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். எங்களோட சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Dream life AS YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் அடுத்தடுத்து போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு வரும். Thank you for வாட்சிங்.